இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் தங்கம் விலை பல கட்டங்களை தாண்டி உயர்ந்தது. சர்வதேச சந்தை மாற்றங்கள் மற்றும் உலகளாவிய பொருளாதார பதற்றங்கள் இதற்கு முக்கிய காரணங்களாக அமைந்தன. ஆண்டின் இறுதியில் சில்லறை விற்பனையில் ஒரு சவரன் தங்கம் ரூபாய் ஒரு லட்சத்தை கடந்ததுடன் ஜனவரியில் ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் என்ற புதிய உச்சத்தையும் தொட்டது. ஆனால் ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு தங்கத்தின் விலை மெல்ல சரிவை நோக்கி நகர்ந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை வர்த்தக முடிவில் Multi Commodity Exchange of India என்று சொல்லப்படும் எம்சிஎக்ஸ் சந்தைகள் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து இருநூறு ரூபாயாக இருந்தது. அதே சமயம் கோமெக்ஸ் வர்த்தகத்தில் ஒரு அவுன்ஸ் தங்கம் ஐந்தாயிரத்து நாற்பத்து ஆறு அமெரிக்க டாலராக பதிவானது. உச்சத்திலிருந்து சுமார் பத்து விழுக்காடு வரை விலை சரிந்துள்ளதாக சந்தை தரவுகள் காட்டுகின்றன. தங்கம் விலை ஏற்றத்துக்கு காரணமான அம்சங்கள் தற்போது தணிந்துள்ளதாக நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். குறிப்பாக ரஷ்யா மீண்டும் சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை பயன்படுத்த முடிவு செய்துள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்தி வெளியிட்டுள்ளது. இது அமெரிக்க டாலருக்கு வலு சேர்க்கும். டாலர் பலப்படும் போது தங்கம் விலை குறையும் என்பது பொருளாதார நியதி. சீனா உள்ளிட்ட நாடுகள் கடந்த ஆண்டு அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவித்திருந்தன. இந்நிலையில் ரஷ்யா டாலர் அடிப்படையிலான வர்த்தகத்துக்கு மாறினால் பல மத்திய வங்கிகள் தங்கம் வாங்குவதை குறைக்கலாம் என கணிக்கப்படுகிறது. இதனால் தேவை குறைந்து சப்ளை அதிகரித்து தங்கம் விலை படிப்படியாக சரிவடையும் வாய்ப்பு உள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது ஒரே நாளில் நடைபெறாது. தொடர்ச்சியான சரிவின் மூலம் புதிய நிலை உருவாகலாம் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு செய்தி மட்டுமே. பொதுமக்கள் இதை தங்கத்துக்கான முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.